பொதுவாக பெண்களுக்கு தங்கள் சுற்றுப்புறத்தில் காணப்படும் கழிவுப் பொருட்களை கொண்டு கைவினைப் பொருட்களை உருவாக்கி வீட்டை அலங்கரிப்பதில் அதிக ஆர்வம் இயற்கையாகவே இருந்து வருகிறது. அதன் தாக்கமோ என்னவோ, யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் விவசாய பீடத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்திருந்தாலும் காகிதங்கள் மூலம் உருவாக்கப்படும் கைவினைப் பொருட்களின் பால் ஈர்க்கப்பட்டு அதனை ஒரு வியாபாரமாக பதிவு செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறார் இளம் பெண் முயற்சியாளர் கிருஷாந்தி.
இந்த கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜென்ஸ்போட் என்ற பேரில் வந்து ஆரம்பிச்சிருந்தேன் நான் என்னோட பார்ட்னரோட சேர்ந்து. இந்த சமூகத்துக்கு வந்து ஏதாவது நல்ல விஷயம் செய்யணும் என்ற ஆர்வம் வந்து சின்ன வயசுலேயே இருந்தது. அதோட வந்து இந்த ஹேண்டிகிராஃப்ட்ன்ற விஷயத்திலையும் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்தது. அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட்டாக இருந்தாலும் வந்து இங்கே மார்ஜினலைஸ்டு பீப்புளுக்கு வந்து இந்த ஹேண்டிகிராஃப்ட் மூலமாக வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் என்ற விஷயத்தை நான் தெரிஞ்சிருந்ததால் அந்த இண்டஸ்ட்ரியிலேயே வந்து ஒரு ஒன்டர்பிரினராக வரணுமென்று என்னோட அந்த ஆசை தான் இந்த கம்பெனி. இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஹை குவாலிட்டியான ப்ராடக்ட் அண்ட் சோஷியல் எம்பவர்மெண்ட் காரணமாக வந்து ஒண்டர்லி ப்ரைவேட் லிமிட்டடாக வந்து ரீபிராண்ட் பண்ணியிருக்கிறோம். முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களோட சமூகத்துக்கு இந்த ஹேண்டிகிராஃப்ட் இண்டஸ்ட்ரி எக்ஸ்போர்ட்டிங் மற்றது ஹை குவாலிட்டியான ப்ரொடக்ஷன்ன்றது புது விஷயம். இதை நாங்கள் காட்டி வேலைக்கு ஆக்களை வந்து எடுக்க இயலாது. எந்த ஃபேமிலியும் வந்து அதை அலோவ் பண்ணாது. இது என்ன புது விஷயமா இருக்குது, பேப்பரில் செய்கிறதுக்கு வந்து இவ்வளோ டிமாண்டா, இதை நம்பக்கூடிய மாதிரி இல்லை என்ற விஷயம் வந்து அவங்களோட மைண்டில் ஆழமாகவே இருந்தது. அப்போ அந்த ஒரு விஷயத்தை மாற்றி இல்லை இதால் வந்து நார்மலாக மார்ஜினலைஸ்ட் பீப்புளுக்கு பெண்களுக்கு அதுவும் நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் என்ற ஒரு மைண்டை அவைக்கு மாற்றி அதை அவை இந்த மனசுக்குள்ளே விதைச்சு இந்த கம்பெனியை கொண்டு போகிறதே வந்து ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் இருந்தது. பிஸ்னஸ் பேக்ரவுண்டுடைய ஒரு ஆள் இல்லை. அந்த பிஸ்னஸை லேர்ன் பண்ணி அந்தந்த இடங்களில் வந்து அந்த நாலேஜை எடுத்து முன்னோக்கி கொண்டு போகிறதும் எனக்கு சவாலாக இருந்தது. ஸ்டேபிளான இன்கம் வந்து கொரோனா டைமுகளில் இருந்து எடுக்கிறது எங்களுக்கு தனியாக ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மை வச்சுக்கொண்டு அதை எடுக்கிறது வந்து பிரச்சனையாக இருந்தது.
கடந்த நூற்றாண்டுடன் ஒப்பிடும்போது எமது காலப்பகுதியில் பொலித்தீன், பிளாஸ்டிக் போன்றவற்றின் பாவனை எந்தளவு அதிகமாக காணப்படுகின்றது என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். பொலித்தீன் பாவனையை கட்டுப்படுத்த மாற்று வழிகள் பல எம்மால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. வியாபாரமாக இருந்தாலும் அதிலும் சூழல் நேயமாக செயற்பட வேண்டும் என்ற குறிக்கோளுடன் பொலித்தீன் பாவனையை முற்றாக தவிர்த்து செயற்பட்டு வருவது பலருக்கு முன்மாதிரியானதொரு விடயமாக காணப்படுகின்றது.
நாங்கள் பேப்பர் குயிலிங் என்ற டெக்னிக்கில் வந்து க்ரீட்டிங் கார்ட்ஸ், மற்றது பேப்பர் குயிலிங் ஓர்னமெண்ட்ஸ் என்று சொல்கிறது, மற்றது ஆர்ட் ஒர்க், அதாவது ஃப்ரேம் இல்லாமல் எங்களோட ஆர்ட் ஒர்க் செட் மட்டுமே வந்து அவங்க எடுத்துக்கொள்ளலாம்.
அதோட வந்து எங்களோட தீம் சஸ்டெயினபிள் ஹேண்டிகிராஃப்ட் தான். ஸோ எப்போவுமே வந்து சூழல் நேயமான ப்ரொடக்டை தான் அல்லது மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய ரோ மெட்டீரியல்ஸை தான் நாங்கள் எப்போவுமே வந்து பயன்படுத்தலாம். ஹேண்டிகிராஃப்ட் என்றேக்க அதை பார்த்தோன்னா அதுண்ட நேர்த்தி உங்களுக்கு விளங்கணும். அந்த நேர்த்தியை நாங்கள் கொடுக்குறோம். அதே நேரம் வந்து கஸ்டமைஸாக எங்கள்கிட்ட எந்த டிசைனும் நீங்கள் செய்து எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரம் குறிப்பிட்ட டைம், இப்போ ஹேண்டிகிராஃப்ட் என்றேக்க வந்து அது டைம் கன்சியூம் பண்ணுற ஒரு விஷயம். பட் நாங்கள் அந்த டைமை இவ்வளோ குறைச்சி அந்த அவுட்புட்டை கொடுக்கலாம்ன்றதை வந்து சரியாக செய்துச்சு இருக்கிறோம். மற்றது வந்து எங்களோட ரோ மெட்டீரியலும் வந்து நாங்கள் குவாலிட்டியாக செலக்ட் பண்ணி தான் எடுக்கிறோம். அதாவது ஒரு ப்ராடக்டை நாங்கள் ஃபர்ஸ்ட்டு செய்து அந்த ரோ மெட்டீரியல் எவ்வளோ காலத்துக்கு ஸ்டேபிளாக இருக்குதுன்றது எல்லாத்தையும் பார்த்து தான் நாங்கள் அதை ஒரு ஃபைனல் ப்ராடக்டாக வெளியில் விடுறோம். ஒவ்வொரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுக்கு பிறகும் இன்னொரு புது ஹேண்டிகிராஃப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இப்படியே படிப்படியாக வந்து ஒவ்வொரு ஹேண்டிகிராஃப்டையும், ஹேண்டிகிராஃப்ட் மட்டும் இல்லாமல் முடிந்தால் லோக்கலில் மேட் பண்ணுற ஹை குவாலிட்டியான ப்ராடக்ட் எல்லாமே வந்து ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து ஸ்ரீலங்கன் ஹேண்டிகிராஃப்ட் என்ற அந்த நேமை வந்து as a tea, Sri Lanka tea மாதிரி இதையும் நாங்கள் ஃபாரினுக்கு கொண்டு போய் சேர்க்கணுமென்றதான் விருப்பம். ஏனென்றால் எங்கள்கிட்ட அந்த திறமை இருக்குது. அந்த திறமையை நாங்கள் வந்து ஒரு வருமானம் தரக்கூடிய மூலதனமாக சேஞ்ச் பண்ணல, அதை நாங்கள் அந்த நிலைமைக்கு கொண்டு போகணுமென்றதும் மார்ஜினலைஸ்ட் பீப்புளுக்கு தொடர்ந்து இந்த செக்டரில் வந்து வேலை வாய்ப்பை கொடுக்க வேணும் என்றதும் தான் என்னோட மெயின் நோக்கம்.
எம்மைச் சுற்றி எண்ணற்ற வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதனை சரியாக இனங்கண்டு வியாபாரமாக்கி அதன் மூலம் வருமானத்தை பெறும் திறமையை நாம் வளர்த்து கொள்வோமாக இருந்தால் எம்மையும் எமது சமூகத்தையும் பொருளாதார ரீதியில் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும். எமது நாட்டில் எந்த வாய்ப்புகளும் இல்லை என சினக்கும் ஒவ்வொரு இலங்கை பிரஜைக்கும் கிருஷாந்தி மிகச்சிறந்த உதாரணமே.